This video sponsored by buymote. பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் ரொம்ப குறைந்த ஒரு விலைக்கு இதில் வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா welcome kit one டூன்னு இருக்குது. அதுலேயும் இருபதுக்கும் மேற்பட்ட பொருட்கள் ரொம்ப குறைவான விலையில் கிடைக்கிது. ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்ப வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, நடிகை ஸ்ருதி ஹாசன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காரியங்களை மனம் திறந்து பேசியிருக்கிறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். அப்பா அம்மா பிரிந்தது நல்லது, கல்யாணம் வேண்டாம். ஸ்ருதி ஹாசன் பகிர்ந்த வழிகள். தனது திருமணம் எப்போது என்பது பற்றியும் தனது பெற்றோர்கள் பிரிவு பற்றியும் ஸ்ருதி ஹாசன் மனம் திறந்து பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறார். ஆத்வி சேஷ் நடிக்கும் டகோயிட் படத்திலிருந்து நடிகை ஸ்ருதி ஹாசன் விலகியது பற்றி ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற நிலையில், அவர் தனக்கு திருமண வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லை என்று ஒரு பேட்டியில் தெரிவித்திருப்பது பலரது கவனத்தை பெற்றுள்ளது. பலருக்கும் ஸ்ருதி ஹாசன் என்றால் அவரது தந்தை கமலஹாசன் தான் ஞாபகம் வருவார். இப்பொழுது தமிழ் சினிமாவில் வசூல் மன்னனாக கமலஹாசன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவரை விட இளம் நடிகரான பலர் வாய்ப்பை இழந்து சினிமா வாழ்க்கையை விட்டே போய்விட்டனர். கமலஹாசனின் வாரிசான ஸ்ருதி ஹாசன் இந்தியில் இம்ரான்கானுடன் சேர்ந்து லக் படத்தின் மூலம் பாலிவுட் சினிமாவில் முதன் முதலாக அறிமுகமானார். அடுத்து தெலுங்கு சினிமாவில் அவரை வரவேற்று ஏற்றுக்கொண்டது. மூன்றாவதாக தான் அவருக்கு தமிழில் ஏழாம் அறிவு படத்தில் வாய்ப்பு கிடைத்தது. அதன் பின்னர் ஸ்ருதி ஹாசன் பற்றியும் அவரது காதல் வாழ்க்கை பற்றியும் பல்வேறு கிசுகிசுக்கள் வெளியாகிவிட்டன. அவர் இப்பொழுது தமிழ் சினிமாவில் பெரிய அளவில் பசியாக இல்லை. சுதந்திரமான இசைக்கலைஞராக வலம் வர வேண்டும் என்பதே ஸ்ருதியின் இளம் வயது கனவாக இருந்தது. அவர் நல்ல பாடகர், கூடவே முறையாக இசை படித்திருக்கிறார். அவரது தந்தையின் உன்னைப்போல் ஒருவன் படத்திற்கு இசை அமைத்ததும் இசையமைத்தும் இருக்கிறார். தற்போதும் அவர் சுதந்திரமான இசைக்கலைஞராக வர வேண்டும் என்பதில் தீவிரமாக நம்பிக்கை கொண்டிருக்கிறார். இந்நிலையில்தான் வாவ் லைஃப் சேனலுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் அவரது பெற்றோர் விவாகரத் விவாகரத்து பற்றியும் தனது கல்யாணம் பற்றியும் மனம் திறந்து பேசியிருக்கிறார் ஸ்ருதி. அவர் அளித்துள்ள பேட்டியில், கணக்கு எனக்கு சரியாக வராது. எனவே பத்தாம் வகுப்பு நான் பாஸ் ஆவேனா என்று வீட்டில் சந்தேகம் வந்துவிட்டது. எனக்கு மியூசிக் மேல் ஆசை இருந்தது. ஐந்து வயது ஐந்து வயதில் அப்பாவும் நீயே அம்மாவும் நீயே பாடலை பாடிய ஞாபகம் இருக்கிறது. அப்பாவின் பாட்டை தான் நான் முதல் முதலாக பாடினேன். இதை சிங்கப்பூரில் நடந்த நிகழ்ச்சியில் மேடையில் பாடினேன். பதினாறு வயது வரை சென்னையில் வளர்ந்தேன். என் வயதில் அம்மா விவாகரத்து நடந்தது.
எனவே அவருடன் பாம்பே போய்விட்டேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு வரை பாம்பே வாழ்க்கை. பின் மியூசிக் படிக்க அமெரிக்கா போய்விட்டேன். கமல்ஹாசனை விட்டு அவரது தாய் சரிகா பிரிந்த போது இவருக்கு இளம் வயது. அப்பொழுது அவரது மனநிலை எப்படி இருந்தது? இந்த பிரிவு அவரை பாதித்ததா என பல கேள்விகள் இன்னும் சினிமா ரசிகர்கள் மத்தியில் உள்ளது. அதைப் பற்றி பேசும் போது ஸ்ருதி ஹாசன் தனது பெற்றோர்கள் பிரிந்து நல்லதுதான் என்று கூறியிருக்கிறார். வழக்கமாக நம் சமூகத்தில் பெற்றோர் ஒன்றாக காலம் முழுக்க சேர்ந்து வாழ வேண்டும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு வந்த பிறகு சமூக சமூகத்திற்காக சேர்ந்து நடிப்பதில் அர்த்தமில்லை. அதை விட்டு வெளியேறி விடுவதே நல்லது என்றும் அவர் பேசியிருக்கிறார். தொடர்ந்து அவரது கல்யாணம் எப்பொழுது என்ற கேள்விக்கு அவர் அதில் பெரிய ஆர்வம் ஏற்படவே இல்லை என்றும், அதைப் பற்றி கேட்டாலே எனக்கு பிடிப்பதில்லை என்றும் கூறியுள்ளார். எனக்கு எப்போது கல்யாணம் என கேட்பவர்கள் யாரும் என் மண்டப செலவை ஏற்கப் போவதில்லை. பத்திரிகை அச்சடிக்கும் பணத்தை பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை. பின் ஏன் அதைப் பற்றி வருத்தமாக விசாரிக்கிறார்கள் என்றும் அவர் அந்த ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.